ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்மளோட சிவபெருமானை நான் கனவுல பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் அவரை எப்படி கனவுல பார்த்தேன்றதை ஃபுல்லாக இந்த வீடியோவில் உங்கள் கூட அவர் எனக்கு எப்படி காட்சி அளித்தார் அப்படின்றதையும், அவரை நம்ம கனவுல பார்த்தா அதுக்கான பலன்கள் என்னென்னன்றதையும் உங்கள் கூட ஃபுல்லாக இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த பதிவை லைக் பண்ணிவிட்டு இந்த பதிவில் இருக்க தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக என்னோடய சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து என்னோடய சேனலில் வர வீடியோஸை பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சிவபெருமானை நான் என்னோடய கனவுல எப்படி பார்த்தேன், அவர் எனக்கு எப்படி காட்சி அளித்தாருன்றதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நான் சொல்ல ஸ்டார்ட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவர் வந்து எப்படி நான் கனவுல பார்த்தேன்றதை ஃபுல்லாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் வந்து 2 நாளுக்கு முன்னாடி வந்து காலையில் அதிகாலை ஒரு 5 மணிக்கு இந்த கனவு நான் கண்டேன். எழுந்து பார்க்கும்போது கரெக்டாக 5 மணி ஆச்சு. அப்போ நான் வந்து ஒரு 4, 4:30 அந்த மாதிரி இந்த கனவு கண்டிருப்பேன். நம்ம வந்து எந்த கனவு கண்டாலும் டக்குன்னு முழிப்பு வந்துடும் இல்லையா? இந்த கனவு வந்து நமக்கான துல்லியமாக நம்ம எவ்வளோ நேரம் கனவு கண்டோம்லாம் சொல்ல முடியாதுல்ல. கனவு தூங்கிட்டு இருக்கவங்களுக்கு டைம் இவ்வளோ நேரம் தான் இந்த கனவு கண்டோன்றதெல்லாம் சொல்ல முடியாது இல்லையா? நான் வந்து கரெக்டாக முழிச்சும் போது கரெக்டாக 5 மணி. நான் ஆல்ரெடி ஃபோனை எடுத்து பார்த்து, நம்ம பக்கத்துலேயே தானே ஃபோனை வச்சுட்டு தூங்குவோம். எடுத்து பார்க்கும்போது கரெக்டாக 5 மணி ஆச்சு. எப்பவுமே பகல் கனவு பலிக்கும்னு சொல்லுவாங்க. நம்மளோட சிவபெருமானை நான் பார்த்த கனவு வந்து நான் நிஜமாவே நான் கனவுல கண்டது வந்து நிஜமாவே நேரில் நடந்துச்சுன்னா அது எவ்வளோ பெரிய ஹாப்பினஸ் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஹாப்பினஸ்க்கு வேறு ஏதாச்சும் இருக்கா? இல்லை இல்லை. நம்மளோட கடவுளை நேரில் பார்க்குறது எவ்வளோ பெரிய புண்ணியம், எவ்வளோ பெரிய வரம், எவ்வளோ பெரிய சந்தோஷம். அது நிஜத்தில் நடந்தாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். நான் டீட்டெயிலாக அவரை எப்படி பார்த்தேன்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கேளுங்க. கேட்டுட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் இந்த வீடியோ மூவ் ஆகும். இந்த வீடியோ மூவ் ஆச்சுன்னா நிறைய பேருக்கு இது பற்றின இன்ஃபர்மேஷன் தெரியும்ல. நிறைய பேர் வந்து சிவபெருமான கனவுல கண்டிருப்பாங்க. நான் எனக்கு கனவு வந்த உடனே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் நான் கேட்டு பார்த்தேன். அவங்களுமே கனவு கண்டதாக சொன்னாங்க. ஆனால் ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி கனவு வந்திருக்கு. எனக்கு வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக வந்திருந்தது இந்த கனவு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்படி வந்து அவரை பார்த்தேன்றதை சொல்லிடுறேன். ஃபுல்லாக நான் சொல்கிறேன். சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கனவு வந்து எப்படி கண்டேன்னா, நானும் அம்மாவும் மட்டும்தான் இந்த கனவுல இருக்கோம். ஃபேமிலி மெம்பர்ஸில் அம்மா மட்டும்தான் என் கூட இருக்காங்க.
நானும் அம்மாவும் சிவபெருமான் கோவிலுக்கு போகிறோம். சிவபெருமான் கோவிலுக்கு போனதுக்கப்புறம் சிவபெருமானுக்கு வந்து லிங்கத்தில் வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு பூக்கள் வந்து தூவிட்டுருக்காங்க ஐயரு. அப்போ அவருக்கு பூக்கள் தூவிட்டுருக்கும்போது வானத்தை நானும் அம்மாவும் வானத்தை பார்க்குறோம். வானத்தில் சிவபெருமானுக்கு வந்து இங்கே ஐயர் வந்து கோவிலில் லிங்கத்து மேலே தூவுற பூ வந்து சிவபெருமான் மேலே அப்படியே விழுது. அந்த பூக்களை கைகளால் எடுத்து சிவபெருமான் எங்களுக்கு கொடுக்குறாரு. அப்படியே வானத்துலேருந்து அவரோட கையால் அப்படியே கீழே இறங்கி வந்து அந்த பூவை வந்து அம்மாவுக்கும் எனக்கும் கொடுக்குறாரு. அப்படியே கனவு தெளிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்பவே எனக்கு வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம சிவபெருமானை வந்து கனவுல பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் உடனே கனவுல பார்த்த உடனே நான் வந்து நான் எப்போயுமே வந்து யூடியூப்பில் வந்து உங்களுக்கு வந்து போஸ்டெல்லாம் போடுவேன் இல்லையா, நம்மளோட முருகர் போஸ்ட் போடுவேன்ல, அதே மாதிரி நான் இன்றைக்கி வந்து சிவபெருமானை பார்த்தேன்னு சொல்லி உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருந்தேன் 2 டேஸ்க்கு முன்னாடி. அப்புறம் அவரை பார்த்தா என்ன பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதையும் நான் வந்து சர்ச் பண்ணி பார்த்து, நான் புக்ஸ்லலாம் படித்து பார்த்து, உங்களுக்கு வந்து நான் எல்லார்கிட்டையும் விசாரித்து பார்த்து எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை வந்து நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து சிவபெருமானை பார்த்தா இப்படி தான் வந்து அதுக்கான பலன் வந்து இப்படி தான் நான் உங்களுக்கு நான் ஆல்ரெடி வந்து நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்வேன், ஸ்கிப் பண்ணாமல் நான் என்ன சொல்கிறேன்னு கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சிவபெருமானை நேரில் பார்க்குற மாதிரி கனவு கண்டால் கண்டிப்பாக நம்மளோட லைஃப்பில் வந்து ஹாப்பினஸ் வந்து வரும். சிவபெருமான் வந்து நம்மளோட லைஃப்பில் இருக்க சேட்னஸை ஃபுல்லாக எடுத்துருவாராமா அப்படின்னு தான் வந்து நான் சர்ச் பண்ணும் போது போட்டிருந்துச்சு. நான் வந்து நிறைய பேர்கிட்ட நான் விசாரித்தேன். எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நான் விசாரித்து பார்த்தேன். அவங்க வந்து இதை பற்றி போயிட்டு வந்து ஜோசியர்கிட்ட கேட்கும்போது ஜோசியரும் அதான் சொன்னாங்களாம். நான் சர்ச் பண்ணும்போது இதுதான் வந்துச்சு ரிசல்ட்டு. நம்ம என்ன நமக்கு தேவைனாலும் கூகுளில் போய் சர்ச் பண்ணுவோம்ல, கூகுளில் அப்படியே சூப்பராக கொடுத்துருப்பாங்கல்ல, நல்ல டிப்ஸ்லாம் நல்லா கொடுப்பாங்கல்ல. எதை பற்றி நம்ம இப்போ வந்து சாம்பார் செய்வது எப்படின்னா அழகாக அப்படி கொடுத்துருவாங்கள்ல. அந்த மாதிரி சிவனை வந்து கனவுல கண்டால் என்ன பலன்ன்றதையும் அழகாக கொடுத்துருந்தாங்க. நான் அதுலேயுமே படித்து பார்த்தேன். அதை படித்து பார்த்துட்டு நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் நம்ம கேட்போம்ல, ஃபோன் பண்ணால் எப்படிடி இந்த மாதிரி கனவு கண்டோம், என்ன இதுக்கான பலன் எப்படி சொல்லுடி அப்படி சொல்லிட்டுலாம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்போம்ல, இதுக்கான அர்த்தம் சொல்லுடி, இது என்ன பலன், இதனால நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி நான் கேட்கும்போது அவங்களுமே இதான் சொன்னாங்க. நிறைய பேர் கனவு கண்டிருக்காங்களாம். எனக்கு வந்து சிவபெருமான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தான் இப்போ தான் வந்து, அதாவது 2 டேஸ்க்கு முன்னாடி முதல் தடவை இவ்வளோ நாள் நான் வந்து கனவு கண்டதில் எந்த நாள்லையுமே வந்து சிவபெருமான் என் கனவுல வந்ததில்லை. ஃபஸ்ட் டைம் வந்து 2 டேஸ்க்கு முன்னாடி வந்தார். ஆனால் முருகர் தான் வந்து அடிக்கடி கனவுல வருவார். சிவபெருமானை கனவு கண்ட 2 டேஸ்க்கு முன்னாடி தான் முருகர் என் கனவுல வந்தார். முருகர் வந்து எப்போவுமே வருவார். ஒரு 3 மந்த்தாக வந்து நான் முருகர் வந்து கனவுலலாம் வரல, நேரில் மயில் தான் அடிக்கடி பார்த்துட்ருந்தேன். ஸோ வந்து நேர்லேயே வந்துட்டார், அதான் கனவுல வரல போல இருக்கு. நான் எப்போவுமே முருகர் கோவிலுக்கு போகிற மாதிரி கனவு காணுவேன். முருகர் என்னோட அப்படியே கோவிலுக்கு போகும்போது முருகர் எழுந்திரிச்சு நம்மளோட பக்கத்தில் வந்து நம்மளுக்கு வந்து எப்படி நம்ம அம்மாலாம் தண்ணி எடுத்து கொடுப்பாங்களோ அது மாதிரி தண்ணி எடுத்து கொடுத்து நம்ம கூடவே, நம்ம பஸ்ஸில் வந்தால் நம்ம கூடவே வர மாதிரியும், நம்ம வீட்டுக்குள்ளே வந்தோடனே நம்ம வீட்டுக்குள்ளேயே வர மாதிரிலாம் கனவு கண்டிருக்கேன். தவிர இந்த மாதிரி பூவை எடுத்து அர்ச்சனை பண்ண பூவை எடுத்து நம்ம மேலே அப்படி கையில் நம்ம நம்ம அவர் மேலே போடுற பூவை எடுத்து நம்மக்கிட்ட வந்து அப்படியே கையால் அப்படியே வந்து வானத்துலேருந்து அந்த மாதிரி ஒரு அற்புதமான தரிசனம்லாம் வந்து இது வரைக்கும் நான் கனவுல கண்டதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். முருகர் நம்ம கூடவே வர மாதிரி தான் கனவு கண்டிருக்கேன். இது வரைக்கும் முருகர் கூட பூலாம் எனக்கு கொடுத்த மாதிரிலாம் நான் கனவுல பார்த்ததே இல்லை. இது ஃபஸ்ட் டைம் சிவபெருமான் எனக்கு பூ கொடுத்தது வந்து ரொம்பவே ஆச்சரியமாகவும் ரொம்பவே சந்தோஷமாகவும், நான் காட் ப்ராமிஸாக அப்படியே கனவு கண்டதுக்கப்புறம் அப்படியே அழுந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எங்களோட லைஃப்பில் வந்து எல்லாமே இருக்குது, எங்களோட வாழ்க்கையில் எல்லாமே இருக்குது. ஆனால் நாங்கள் எங்கள் அப்பாவை இழந்துட்டு, அது அப்பாவை வந்து இழக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கஷ்டத்தை வந்து வார்த்தையால் சொல்ல முடியாது. நிறைய பேருக்கு தெரியும் அப்பா இல்லைன்னா அது எவ்வளோ கஷ்டம்ன்ட்டு. எங்களுக்கு எல்லாமே இருக்குது, அப்பா எல்லாமே வச்சுட்டு போயிருக்காரு, எந்த கஷ்டமும் கிடையாது. ஹஸ்பண்டும் வந்து ரொம்ப நல்ல டைப்பு, நல்லாவே என்னோடய ஹஸ்பண்ட் என்னை நல்லாவே பார்த்துக்கிறாரு. ஆனால் அப்பா வந்து இல்லாதது வந்து அது அவ்வளோ ஈஸி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் இறந்துருக்காரு, 1 இயர் ஆகுது. அவர் இல்லாததை வந்து ஏற்றுக்கவே முடியல. அடிக்கடி அவரோட ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த டைமில் வந்து சிவபெருமான் கனவுல வந்து பூ கொடுத்தது வந்து ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அதை பற்றி சர்ச் பண்ணும்போது இந்த மாதிரி வந்து நம்மளோட கவலைகள்லாம் வந்து சிவபெருமான் போக்குவார், நமக்கு ஏதாவது கஷ்டம் நடந்தால் சிவபெருமான் வந்து நமக்கு உதவி பண்ணுவாருன்னு போட்டிருந்துச்சு. இந்த கனவு வந்து எல்லாருக்கும் வராது, தெய்வ அருள் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி கனவு வரும்னு போட்டிருந்துச்சு. அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இது ஒரு பெரிய வரமாக நான் நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ்.
என்னோட முருகர் சின்ன வயசுலேருந்தே எங்கள் குலதெய்வம் முருகன்றனால சின்ன வயசுலேருந்தே முருகா முருகான்னு சொன்னதுனால முருகர் வர்றதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமாவே இல்லை. இல்லை கொஞ்ச நாளாக முருகர் வந்து கனவுல வரல, நான் கோவிலுக்கு போகிற மாதிரிலாம் கனவு வரல. அதனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. திடீர்னு வந்து சிவபெருமான் 2 நாளுக்கு வர கனவுல வரதுக்கு முன்னாடி வந்து முருகர் கனவு வந்தோடனே எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. நான் அதையுமே நான் வந்து யூடியூப்பில் போஸ்ட்டாக உங்களுக்கு நான் போட்டிருந்தேன். நிறைய பேர் பார்த்துட்டு லைக் பண்ணி கமெண்ட் போட்டிருந்தீங்க. இப்போ அதுக்கப்புறம் 2 டேஸ் கழிச்சு தான் வந்து சிவபெருமான் வந்தார். இந்த கனவுக்கான அர்த்தத்தை படிக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. முதல் முதல்ல சிவபெருமான் வந்தது ரொம்பவே எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால தான் இது இது இந்த இந்த என்னோடய சந்தோஷத்தையும் எனக்கு வந்து சிவபெருமான் கனவுல கண்டா என்ன அதுக்கான அர்த்தத்தையும் உங்கள் கூட நான் வந்து இது ஒரு நல்ல பதிவு ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அதனால் இந்த பதிவை வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இந்த தகவலை வந்து நான் உங்களுக்கு ஒரு பதிவாக ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ அதனால தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன தகவல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கிடைச்ச நான் கனவுல வந்து நான் நம்ம சிவபெருமானை பார்த்த பாக்கியத்தை உங்களுக்குமே சிவபெருமான் உங்கள் கனவுலையோ இல்லை உங்கள் நேர்லேயோ கொடுக்கணும்னு நான் வந்து வேண்டிக்கிறேன் சிவபெருமான் கிட்ட. எனக்கு கிடைச்ச சந்தோஷம் மாதிரி உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கணும்னு நான் நம்மளோட சிவபெருமான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க நலமுடன் வளமுடன். எப்போவுமே நம்மளோட சிவபெருமான் நம்ம கூடவே இருப்பார், நம்ம முருகரும் கூடவே இருப்பார், எல்லா சாமியும் நம்ம கூடவே இருப்பார். நல்லவங்களை எப்பவுமே வந்து நம்மளோட கடவுள் வந்து கைவிட மாட்டார். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் மனதார உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி. எப்போவுமே நீங்கள் எல்லாருமே நலமோடும் வளமோடும் வாழணும் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.